இந்த சம்பவம் பாருங்க, வாழ்க்கையில வந்து யாரையுமே வந்து கிண்டலா பார்க்க கூடாதுன்றது இது நானே ஒரு பெரிய உதாரணம். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இருந்து சென்னைக்கு வரேங்க சார். உள்ள வரப்போ ஒரு தமிழர் சார் வந்து கிருஷ்ணரோட சிலையை வந்து கையில வச்சுக்கிட்டு இப்படி தூக்கிட்டு வராரு, குழந்தை மாதிரி. தூக்கிட்டு வந்து பக்கத்து சீட்ல உட்கார வச்சுக்கிட்டு இவர் உட்காந்துட்டார். அப்போ அவங்களோட ஒய்ஃப் வந்து என்னோட வீடியோ பார்த்துருப்பாங்க போல இருக்கு. அவர்கிட்ட பாத்துட்டு, ஐயா என்னங்க சாமி சிலை எப்படிங்க ஃபிளைட்ல எடுத்துட்டு போறீங்க, விடுவாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கறேன். சாமி தானங்க இவங்க எல்லாருமே ஏற்கிறது, அவரை எங்க இவன் விடுறது, அவர் விட்டாதான் இவங்க எல்லாரும் இருப்பாங்கன்னு சொல்றாரு. பெரிய ஆச்சரியம் வந்துச்சு. கொஞ்சம் தூரம் போனப்ப நான் கிண்டலா நினைக்கிறேன், என்னடா மடத்தனமான பக்தியா இருக்கு, சாமி சிலையை தூக்கிட்டு அலையிறாங்களேன்னு சொல்லி சார். அப்படி நினைச்சதுக்கு நான் சாமி சிலையை தூக்கிட்டு போகணும்னு கனவு கூட நினைக்கல.
உலகம் பூரா தூக்கிட்டு போக வச்சுட்டார்ல.
தூக்கிட்டாருங்க சார். இது அவர்கிட்டயே சொன்னேன், உங்களை நான் கிண்டல் பண்ணி சொல்லிட்டு போனேங்க, மடத்தனமா சாமி சிலையை தூக்கிட்டு சுத்துறாரு, இதெல்லாம் ஒரு பக்தியான்னு கேட்டேன். ஆனா நான் முருகர் சிலையை தூக்கிட்டு போறதுக்கு உங்ககிட்ட வழி கேட்பேன்னு நான் நினைச்சு கூட பாக்கலங்க. அப்பெல்லாம் எனக்கு இந்த ஒரு எண்ணமும் கிடையாது. அப்போ ஒண்ணு சொன்னார், அந்த தெய்வ சக்தியை எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்றேன் பாருங்க. ஃபிளைட் டிக்கெட் போடுவேன், ஒரு டிக்கெட் தான் நான் புக் பண்ணுவேன். ஆனால் 90% நான் போறப்போ என் ஃபிளைட்ல வரும் டிக்கெட் கேன்சல் ஆயிடும், பக்கத்து சீட்டு காலியா இருக்கும், அந்த சீட்ல சாமி வச்சு கொண்டு போனாருங்க சார். அது மாதிரி ட்ரெயின்ல போவேன், ட்ரெயின்ல அப்பர் பர்த்ல சீட்டு கேன்சல் ஆயிடும், இவரை மேல வச்சு நான் கீழே படுத்துப்பேன், அவருக்கு மேல எவனுமே கிடையாது, அவரு தான் மேல. என்னடா பக்தி சாமி சிலையை தூக்கிட்டு சுத்துறாங்களே அப்படின்னு நினைச்சதுக்கு நான் அதே மாதிரி மடத்த என்ன பாக்குறேன், நான் இப்ப முட்டாள்தனமா சாமி சிலை தூக்கிட்டு எவனா நினைப்பான்னு நினைக்கிறேன். அப்படி முருகர் சிலையை தூக்கிட்டு போய் வச்சு கையிலேயே வச்சுக்கிட்டேன் இமயமலையில கொண்டு போய் அவருக்கு உள்ள போய் வைக்கிற வரைக்கும் பிரபஞ்சம் இப்படிதான் செயல்படுது சார்.